Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த வருடத்தின் இறுதி நாட்களுக்குள் நாம் இருக்கிறோம். சுத்திகரிப்பை கர்த்தர் நம்மிலே தொடங்கி இருக்கிறார். இதை பூரணப்படுத்த அவர் வல்லவராயும் இருக்கிறார். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை உன்னத பாட்டின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். Songs of Solomon chapter 7 verse 4. உன் கழுத்து யானை தந்தத்தினால் செய்த கோபுரத்தை போலவும் இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, ஆண் யானையின் தந்தத்தைப் போல பலவான்களாய் இருந்து மணவாளனோடு இணைக்கப்படுவோம், மணவாட்டியாய் அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண் யானையைப் போல பலவானாய் இருந்து மணவாளனோடு இணைந்து கொள்ளுவோம், மணவாட்டியாய் அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்புக்குரியவர்களே, இந்த சுத்திகரிப்பின் நாட்களிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை, தந்தத்தினால் ஆன அரமனையை நாம் கட்டுவோம். அதிலிருந்துதான் ராஜா புறப்படுகிறார். அந்த ராஜா யார்? தடைகளை தகர்த்தெறிகிறவர். அந்த ராஜா யார்? நமக்குள்ளே வாசம் பண்ணி ஜெய கம்பீரத்தை உண்டாக்குகிறவர். அந்த ராஜா நமக்கு வளர்ச்சியை தருகிறவர். இந்த நாளிலும் அந்த தந்த அரமனையை நாம் பரிசுத்த ஆவியானவருடைய உதவியோடு கட்டி எழுப்பும்போது அதிலே அந்த தந்தம் யாரிடத்தில் இருக்கிறது என்றால், பெண் யானையினிடத்தில் அந்த தந்தம் இல்லை, அது ஆண் யானையினிடத்தில் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண் எதை குறிக்கிறது? அது தேறின பலமுள்ள சுபாவங்களை குறிக்கிறது. நமக்குள்ளே இரண்டு விதமான சுபாவங்கள் எப்பொழுதும் இருக்கும். அது ஆவிக்குரிய சுபாவம் ஒன்று, இரண்டு மாம்சத்திற்குரிய சுபாவம். இந்த ஆவிக்குரிய சுபாவங்கள் எல்லாம் ஆணின் சுபாவங்கள், பலமுள்ள தேறின சுபாவங்கள். அவைகளை கொண்டுதான் அரமனையை கட்ட வேண்டும் என்று ராஜா விரும்புகிறார். இந்த நாளிலும் உங்கள் சுபாவங்களை நீங்கள் அலசி பார்த்து, இந்த வருடத்தின் இறுதியில் வந்திருக்கிற நாம் எந்தெந்த பலவீனமான சுபாவங்களை நாம் மேற்கொள்ள வேண்டுமோ அதை பலிபீடத்தில் வைத்து சுட்டெரிக்க நாம் ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது ஆண் யானையின் தந்தம் நமக்கு கிடைக்கும். அந்த பலமுள்ள சுபாவங்கள் தான் முழு இருதயத்தோடு துதிப்பது, முழு ஆத்துமாவோடு துதிப்பது, முழு பலத்தோடு துதிப்பது, இப்படி ஆண்டவரிடத்தில் நாம் அன்பு கூறுவது.
பலமுள்ள சுபாவங்கள் தான் தீமைகளை பார்த்து, மாமிச இச்சைகளை பார்த்து நாம் கடந்து செல்லுகிற சுபாவங்கள். ஏன் இந்த ஆணுக்குரிய சுபாவங்கள், தேறினவனுக்குரிய சுபாவங்கள் நமக்கு வேண்டுமென்றால், மணவாளனுடைய தலை அதுதான் சிரசு, சபைதான் சரீரம், நாம் இணைக்கப்படுகிற இடம்தான் அந்த கழுத்து. அந்த கழுத்து தந்தத்தினால் நிறைந்ததாய் அது இணைக்கப்படுகிற இடத்திலே அது சரியாய் இருக்கும். தலையும் சரீரமும் கழுத்தின் பகுதியிலே சரியாய் இணைக்கப்படும் பொழுதுதான் தலையிலிருந்து கொடுக்கப்படுகிற அனைத்து ஆசீர்வாதங்களும் அது சரீரத்திற்கு வந்து சேருகின்றன. அதே போலதான் நம்முடைய தலையாம் கிறிஸ்து, சபையின் சரீரத்திற்கு தலையாகிய கிறிஸ்து, அவரையும் இந்த மணவாட்டி சபையும் இணைக்கிற கழுத்து பகுதி அது தந்தத்தினால் ஆனதாய், பலமுள்ளதாய், பலவீனமற்றதாய் அது காணப்படும் போது நிச்சயமாகவே அந்த ராஜா உங்களிலிருந்து மகிமைப்படுவார். பிரியமானவர்களே, பலவீனமான சுபாவங்கள் எதை குறிக்கின்றன? புறங்கூறுதல், தேவையற்ற பேச்சுக்கள், தேவையற்ற கோபப்படுகிற காரியங்கள், மாம்சீகத்திற்குரிய அனைத்து காரியங்களுமே உங்களை பலவீனப்படுத்தும். இந்த நாளிலும் நீங்கள் நேரம் எடுத்து எந்தெந்த சுபாவங்கள் எல்லாம் பலவீனமான சுபாவங்களாய், பெண் யானையின் சுபாவங்களாய், ஏனென்றால் பெண் யானைக்கு தந்தம் கிடையாது, ஆண் யானைக்கு தான் தந்தம் உண்டு. அந்த ஆண் தான் தேறினவன். ஆகவே இந்த பலவீனமான சுபாவங்களை நாம் விடும் பொழுது நாம் மணவாளனுக்கு கழுத்தாயிருந்து, கிறிஸ்துவுக்கு கழுத்தாயிருந்து, நாம் மணவாளனிடத்திலிருந்து பெற வேண்டிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்று அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்வார். ஆம், இந்த நாளிலும் அதற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். ஆண் யானையின் தந்தமாய் நம்முடைய கழுத்தை மாற்றுவோம். மணவாளன் நம்மில் அன்பு கூறட்டும், நம்மிலும் அவர் கிரியை செய்யட்டும். ஒரு புதிய ஆண்டிலே கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தருவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்ததான இந்த ரேமாவுக்காய் உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆம் பிதாவே, மணவாளனோடு நாங்கள் இணைக்கப்படுகிற இடம் சரியாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். மணவாளனுடைய வேருக்கும் சாருக்கும் நாங்கள் பங்குள்ளவர்களாய் மாறட்டும். கிறிஸ்து திராட்சை செடி, நாங்கள் கொடிகள். ஆண்டவரே, இணைக்கப்படுகிற அந்த கழுத்து பகுதி அது சரியா இருக்க எங்கள் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்யும். நம்முடைய பிள்ளைகள் வணங்கா கழுத்துள்ளவர்களாய் அல்ல, தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி இந்த காலை வேளையிலும் எந்தெந்த தீய சுபாவங்கள், எந்தெந்த பலவீனமான சுபாவங்கள் அவர்களை ஆட்கொண்டிருக்கிறதோ அதை மாம்சத்திலிருந்து எடுத்து போட தங்களை பூரணமாய் அர்ப்பணிக்க அவர்களை கர்த்தர் உதவி செய்யும். ஆண்டவரே, பலமுள்ள ஒரு ஆண் யானை போன்ற சுபாவம், தந்தத்தை உருவாக்கக்கூடிய சுபாவம் அவர்களிடத்திலே காணப்பட ஒரு மகிமையுள்ள அரமனையை கட்டி எழுப்ப உடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். அதை கர்த்தர் இந்த நாளிலே செய்கிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே இந்த கிருபை உங்களுக்கு தருவாராக. ஆமென்.